காலபுருஷனுக்கு ஒன்பது, காலபுருஷனுக்கே ஒன்பது. அப்போ உங்களுடைய லக்கணத்தை பத்து அஞ்சுல இருந்து குரு பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு, உங்க லக்கணத்தை பாக்குறாரு. இதுவரையும் விருச்சகத்துக்கு இருந்த பெனிஃபிட்டு இப்ப தனுசுக்கு வரப்போகுது. அவ்வளவுதாங்க, சீக்வன்ஸா மாறுது. அதே துலாமிலே இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதே கன்னியில இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் பன்னெண்டு ராசிக்காரவங்க எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ள தான் இருப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பாருங்க, நம்ம முன்னோர்கள் எப்படி படைச்சிருக்காங்க. ஒரு மண்டலத்துக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான், இருபத்தி ஒன்பது நட்சத்திரம்னு வைக்கல. பன்னெண்டு ராசி தான். ஏன் பதிமூணு ராசின்னு வைக்கக்கூடாது? ஏன் கட்டத்தை பதிமூணு போடக்கூடாது? ஏன் ரெண்டு ரெண்டா பதினாலுன்னு போடக்கூடாது? ஏன் ஒன்பது நவக்கிரகத்துல ஏழு நவக்கிரகம் பிளஸ் ரெண்டு, அதை ஏன் ஒன்பது ரெண்டு பதினொன்னு நவக்கிரகமா போடலாம்ல? அதுக்கு பேர் தர்மம் அல்ல, அதுக்கு பேர் ஆகமம் அல்ல, சட்டம், தர்மம், நம் முன்னோர்களுடைய பங்கு எல்லாமே ஒரு மண்டலம் நாப்பத்தெட்டு நாள். அந்த நாப்பத்தெட்டுக்களை தான் அடக்கம். அந்த நாப்பத்தெட்டு கூட்டினாலும் குரு தான் அடக்கம். அதனாலதான் தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு திருவுரு திருவுரு சார் உரு ஏற ஏற திரு ஏறு, உரு ஏற ஏற திரு ஏறும். பேரில் இல்லாதது எதிலும் கிடையாது. வேறு பெத்த பேரு தாக நீள் வேறு. பேர் ரொம்ப முக்கியம். அப்ப தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு ஒரு மிக சிறப்பான ஆண்டாக மாறும். உள்நாட்டு வேலை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாட்டு வேலை. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. குரு பார்க்கிறாரு, உங்களுடைய ராசிக்கு குரு பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்காரு, மூணாம் இடத்துல ராகு கேது. ராகு கேது மகத்தான பல வெற்றியை கொடுப்பாரு. இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடியது, இழந்த செல்வத்தை கொடுப்பது, இழந்த வீட்டை கொடுப்பது. ஒத்திக்கு இருக்கும், சீட்டு போ இது போட்டிருப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கும், மறுபடியும் தான் வச்சுக்கன்னு கொடுப்பாங்க. நம்ம ஏலத்துல போயிருக்கும்ல, பணம் கட்டாம இருப்போம், இஎம்ஐ கட்டாம இருப்போம், பணம் கட்டிட்டா இருப்பா, உங்க ப யாரோ ஒரு உங்க சித்தப்பார் பையனும் உங்க பையன் பணம் கட்டிருக்காங்க இருந்தாங்கன்னு கொடுப்பாங்க. அப்ப மீட்டக்கூடிய இலத்திய மீட்டக்கூடிய நேரம், மீட்டெடுக்கக்கூடிய நேரம் அந்த மாதிரி தனுசுக்கு உண்டு இந்த வருடம். குரு பார்க்கிறாரு, ராசிக்கு ராகு வருது. இந்த பயிற்சி பொதுவா தனுசுக்கு கொஞ்சம் நன்றாக. தனுசுக்கு உங்க சுய சுய புத்தியை பார்த்துக்கோங்க, தசா புத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க. அந்த கெடு பலனை கொடுக்கக்கூடிய குரு திசையில புதன், புதன் திசையில குரு, புதன் திசையில செவ்வாய், செவ்வாய் திசையில குரு. எனக்கு வர்றது பூரா அதுதான்.
ஆன்லைன் கன்சல்டிங்கே வாங்க. பாதம் பணிந்து வணங்குகின்றேன். யூடியூப் சேனல் oruvasagam-த்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆன்லைன்ல வாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கங்க, நீங்க எழுதிக்கங்க. என்ன கேள்வி கேட்கவே வேண்டாம், நான் எல்லாமே சொல்லிடுவேன், கேட்கவே வேண்டாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயருக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு, விசுவாவசு வருடம். வெற்றியை கொடுக்க ஆண்டு. வெற்றியை கொடுப்பதுல நிச்சயமாக விருச்சக ராசியை விட தனுசுக்கு மிக பங்கு அதிகம் என்பதுல மாற்று கருத்து அல்ல. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயர் மறக்காதீங்க. இருபத்தி மூணு சுத்து சுத்துங்க ஆஞ்சநேயர், இருபத்தி மூணு வாழைப்பழத்தை கட்டி போடுங்க, வெற்றி வாகை சூடுங்க, நிச்சயமாக நன்றாக இருக்கும்.